வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம எப்பயும் திருக்குறள் தான் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு பழமொழி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம முன்னோர்கள் சொன்ன பொருள் செறிந்த பழமையான மொழிகளை பழமொழின்னு சொல்றோம். அதுல ஒண்ணுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் என்ற பழமொழி. இந்த பழமொழியின் பொருள், ஒருவருக்கு ஒரு நிலை எப்பொழுதும் இருக்காது, சூழ்நிலைகள் மாறும். இது காலத்தின் சுழற்சி மற்றும் மாறுதலை குறிக்கிறது. இதே பழமொழிக்கு சொற்களை பிரிச்சு போட்டு இன்னொரு பொருளும் சொல்லலாம். இதுல வர ஆனைய ஆ கூட்டல் நெய்னும் பூனைய பூ கூட்டல் நெய்னும் பிரிச்சு இன்னொரு வகையில பொருள் சொல்லலாம். இளமையில உணவுல பசுவோட நெய்யை சேர்த்து சாப்பிடுறதும், முதுமையில பூவிலிருந்து கிடைக்கிற தேனை மருந்தோட சேர்த்து சாப்பிடுறதும் அப்படின்னு ஒரு பொருள் சொல்லலாம். இருங்க இருங்க, மூணாவது ஒரு பொருள் இருக்கு. இது இன்னும் வேடிக்கையா இருக்கும். சங்க காலத்துல மதுரை மண்ணுல விளைஞ்ச நெல்லோட அளவு அதிகமான காரணத்தினால மாடு போரடிக்க பத்தாதுன்னு யானைகளை போரடிக்க பயன்படுத்தினாங்க. அப்படி கிடைக்கிற நெல்மணிகளை பாதுகாப்பா வச்சிருக்க சொல்ல எலிகள் வந்து அதை சாப்பிடும். அதனால பூனைகளை நிறைய வளர்ப்பாங்க. இப்படி கதிரடிக்கும் காலத்துல யானைகளின் உதவியும் சேமிக்கும் காலத்துல பூனைகளின் உதவியும் மனிதர்களுக்கு தேவைப்பட்டது. இதையும் இந்த பழமொழிக்கு விளக்கமா சொல்லுவாங்க.